ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கவங்க வினிதான்னு அவங்க கிஃப்டாக கொடுத்தது இந்த தோடு. இந்த தோடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது நல்லா இருக்க தோடு. இந்த தோடு பாருங்கள், இதில் ஊசி மாதிரி இருக்கிறது தான் காதில் மாட்டுறது. அந்த இடம்தான் இன்னொரு தோடில் உடஞ்சிருக்கு. அதை எப்படி சரி செய்யறதுன்னு பார்ப்போம். அது ரொம்ப பிடிச்ச தோடு. நாங்கள் இதுக்கு கூருக்கு டூர் போகும்போது உடஞ்சிருச்சு. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அதை எப்படிரா சரி பண்ணுறதுன்னு. இது வந்து நல்லா இருக்க தோடு. அது உடஞ்ச தோடு வந்து நான் அதை சரி பண்ணி இப்போ அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா இருக்குது. இந்த ஊசியாக இருக்குது பாருங்களேன், அது வந்து காதில் மாட்டுற இடம். அது பக்கத்துலேயே ஒரு சின்ன வளையம் மாதிரி கேப் மாதிரி தெரியுது. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. அதில் கோல்டு கலர் பின்னு ஊசி மாதிரி விற்கிது. அதை வந்து இதில் வந்து ஆணி மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன் கிட்டத்தட்ட. அதை உங்களுக்கு நான் காட்டுறேன் பின்னாடி. அதுவும் அப்புறம் நரம்பு மாதிரியே இருக்குது நம்மளுக்கு கோல்டு த்ரெட்டு. அந்த த்ரெட்டை வச்சு இதை நான் கட்டிட்டேன். இதில் உடஞ்ச இடம் தனியாக நல்லா தெரியுது பாருங்களேன். பத்தாவதுக்கு ஃபெவிக்விக் இருக்குல்ல, அதையும் வச்சு அதை ஒட்டிட்டேன். இப்போ அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லா தான் இருக்குது. உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா நீங்களும் இந்த மாதிரி இதை நீங்கள் வீட்டிலேயே சரி செஞ்சு உங்களுக்கு பிடிச்சமான ஜுவல்லரியை நீங்கள் போட்டுக்கலாம். உடஞ்சி போச்சே என்னடா பண்ணுறதுன்னு இருந்துச்சு. ஆனால் இப்போ அதை சரி செஞ்சோன்னு நல்லாயிருக்கு. இதுதாங்க அந்த ஊசி மாதிரி இருக்குன்னு நான் சொன்னேன்ல, கிட்டத்தட்ட கோல்டு கலர் ஆணி மாதிரியே இருக்குங்க. இதை தான் அந்த கேப்பில் நான் உள்ளே வச்சு நான் அந்த ஒயர் மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, கோல்டு கலர் த்ரெட்டு, அதை வச்சு கட்டிட்டேங்க. இப்போ வந்து அதை ஜுவல்லை சரி பண்ணிட்டேன். இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக சாட்டிஸ்ஃபைடாக இருக்குங்க. இந்த தோடு, சுடிதார், ஃபுல் ஃப்ராக், கவுனு இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது க்ளோஸ்அப்பில் காட்டியிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப அசிங்கமாக தெரிகிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் நம்ம தோடு வந்து போட்டு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. அந்த மாதிரி கட்டியிருக்கிற மாதிரியே தெரியல, ரொம்ப உத்து பார்த்தா தான் தெரியும். இதுதாங்க அந்த த்ரெட்டு கோல்டு கலரில் இருக்குது, நல்ல மெட்டலில் இருக்குது. உங்களுக்கு நல்லா இறுக்கி நம்ம ஒரு முடிச்சு மாதிரிலாம் போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த த்ரெட்டை வச்சு ஹாரம் ஒன்று வச்சுருந்தேன். அது வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருந்ததுனால திரும்பிக்கிச்சு. இது அதையும் வந்து வேறு ஒரு கம்பியை வச்சு இந்த த்ரெட்டை வச்சு தான் கட்டினேன். அதை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இந்த திங்ஸ் எல்லாம் அகமதுக்கு போகிற வழியில் ரேணுகாஸில் நான் வாங்கினேங்க, திருச்சியில். இது தாங்க சரி பண்ண அந்த தோடு. ஹாரம் சரி பண்ணுறதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.